கேட்டுக்கிறேன். நண்பர்களே, ஒரு சின்ன பத்தி சமீபத்தில் படித்தேன், அதை பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதை ப பகிர்ந்துக்கிட்டு நான் விடைபெறலாம்னு நினைக்கிறேன். ஜோர்டன் பீட்டன்ஸ் பீட்டர்சன் ஒரு முறை வெர்பல் ஃப்ளூயண்ட் பற்றி ஒன்று சொல்லுவார். இது நான் படித்தது. நீங்கள் ஒருவரோடு ஆர்கியூ செய்து வென்றீர்கள் என்றால் நீங்கள் அறிவாளி என்று பொருள். ஆனால் பல நேரங்களில் எதிராளி எமோஷனலி வல்னரபிளாகவோ வெர்பலி லெஸ் ஃப்ளூயண்ட்டாகவோ உங்கள் அளவிற்கு வேகமாக தன் எண்ணங்களை ஒன்றிணைத்து ஆர்கியூ செய்யும் திறமை இல்லாதவராகவோ இருக்கலாம். அவருக்கு உங்களை விட நிறைய அனுபவம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்த முடியாமல் போகலாம். அதனால் நீங்கள் அறிவாளி என்று நினைத்து கொள்ளக்கூடாது. இதை படித்த உடனே ரெண்டாயிரத்தி பத்தில் பொம்மைகளின் மொழின்னு நினைக்கிறேன், அந்த தொகுப்பில் என்னுடைய ஒரு கவிதை, அதோட கடைசி ரெண்டு வரி மட்டும் எனக்கு நினைவில் இருக்குது. என்ன கவிதைனா, பேச தெரியாதவன் தோற்று போகிறான் என்பதற்காக வேண்டியே கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை பேச. நிறைய இடங்களில் நான் இதை உணர்ந்திருக்கிறேன். என்னால் ஒரு ஆர்கியூமெண்ட்டை ஸ்ட்ராங்காக வைக்க முடியாது, அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுவேன். என் பக்கம் நியாயம் இருந்தாலும் பேச முடியாது, ஏன்னா எனக்கு பேச தெரியாது, அந்த அளவுக்கு பேச வராது, அதிகமாக பேச மாட்டேன். அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் மௌனத்தில் கடந்து போயிடுவேன். மௌனத்தில் கடந்து போகிறதுனாலையோ பேசாமல் இருக்கிறதுனாலையோ ஒருத்தன் தோற்று போனான்னு அர்த்தம் இல்லை. இதை படித்த உடனே எனக்கு இன்றைக்கி காலையில் முகநூலில் யாரோ போட்டிருந்தாங்க, அதை குறிப்பாக எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைய இந்த செய்தியாக இருந்தது, பே எல்லாரும் பேசத்தான் தெரியணும், எல்லாரும் எழுத தான் தெரியணும், எல்லாரும் கலைகளில் மற்ற ஏதாவது ஒரு வகையில் சிறந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த பூமியில் ஒரு சின்ன புல்லுக்கும் இடம் இருக்கிறது, மிகப்பெரிய மரத்துக்கும் இடம் இருக்குது, எல்லாரும் இங்கே சமந்தான். அந்த ஒரு செய்தியை இன்றைக்கு நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைக்கு புத்தகம் வெளியிடுகிற இருவருக்கும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நிகழ்வு தொடங்குகிறது.